Praise the Lord. அவர்களை அவர் நோக்கி, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். அப்பொழுது அவரை படவில் ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தார்கள். உடனே படகு அவர்கள் போகிற கரையை பிடித்தது என்று சொல்லி யோவான் 6ஆம் அதிகாரம் 20-21 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, 3-4 மைல் தூரம் மிகவும் சிரமப்பட்டு தண்டு வலித்து கடலில் சீஷர் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும்போது பெரும் காற்று வீசினது. அவரை தப்புவிக்கிறதுக்காக இயேசு அங்கே கடந்து போகிறார். அவர்களும் அவரை அறியாமல் இருந்தார்கள். நான் தான், பயப்படாதீர்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே அவரை அறிந்து கொண்டார்கள். அவர்கள் தங்கள் மனதிலே இயேசுவை படவில் ஏற்றுகிறதுக்கு மனதாய் இருந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம், நினைத்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உடனே படகு கரையை அடைந்தது என்றும் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாய் கர்த்தரிடத்தில் நாம் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளே நாம் வாழ்ந்தால் நம்முடைய மனதில் இருக்கிறவைகளை தேவன் அறிந்து அவர் நம் வாழ்க்கையில் பெரிதான கருணை செய்து நம்மை தப்பி வைக்கிறதுக்கும் நம்மை ஆசீர்வதிப்பதற்கும் நம்மை காப்பதற்கும் நம்மை உயர்த்துகிறதுக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார். நாமும் இன்றைக்கு அப்படிப்பட்ட அனுபவத்தோடு கூட ஆண்டவராகிய இயேசுவை முழு மனதோடு நம்முடைய மனதில் ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய மனதில் அவருக்கு அந்த முழுமையான ஒரு இடத்தை கொடுப்போம். அவர் நம்மை ஒரு நாள் கைவிட மாட்டார். ஆமென்.